Hello friends, welcome to D K lifestyle. D K lifestyle இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான குழி பணியாரத்துக்கு எப்படி மாவு அரைக்கலாம்னு தான் சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி அரைக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் அரைச்ச மாவில் வந்து எந்த மாதிரி குண்டு குண்டுன்னு குழி பணியாரம் வந்திருக்குன்னு பாருங்கள். எப்படி அரைக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து நான் எடுத்துக்கக்கூடிய கிளாஸ் அளவு இதுதான். உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட எந்த கரெக்டான மெஷர்மெண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. எந்த பவுல்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கிளாஸ் அளவு எடுத்துக்கிட்டேன். அதில் டூ டம்ளர் வந்து இட்லி இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ரேஷன் அரிசி இருந்தால் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதே அதே கிளாஸ் அளவில் நான் ரெண்டு கிளாஸ் வந்து ரேஷன் பச்சரிசி தாங்க எடுத்துக்கிட்டேன். எடுத்து ரெண்டையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த குழி பணியாரம் குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை நான் செஞ்ச அளவோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டையும் ரெண்டையும் நல்லா கலந்துட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரேஷன் பச்சரிசி நான் சேர்த்துருக்கனால கொஞ்சம் உப்பு போட்டு நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வந்துடுறேன். ரேஷன் அரிசிகளை குறைஞ்சது நாலஞ்சு தடவையாவது நம்ம வந்து வாஷ் பண்ணணும். அப்போ தான் வந்து ஸ்மெல் வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூறு நூறு வந்து உளுந்து எடுத்துக்கிட்டேன். உளுந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் அளவில் முக்கால் கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். இது வந்து கரெக்டான அளவாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ டீஸ்பூன் வந்து நான் வெந்தயம் எடுத்துக்கிட்டேன். வெந்தயம் வந்து அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் வந்து பணியாரம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இதையுமே நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நான் இட்லி அரிசியையும் உளுந்தையுமே நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது குறைஞ்சது நாலு மணி நேரமாவது நல்லா ஊறணும். ஊறிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து கிரைண்டரில் வந்து அரிசி உளுந்துமே சேர்த்து நான் போட்டுக்கிறேன். ஏன்னா நான் எடுத்துக்கக்கூடிய அளவு வந்து ரொம்ப கம்மியான அளவு தான். அதனால் ரெண்டுமே நான் வந்து ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துடுறேன். பாருங்கள், அரைக்கும் போதே நான் வந்து ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா அரைச்சி மாவு வந்து நல்லா வந்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த மாவு ஒன் டே நைட் வந்து நல்லா பொங்கட்டும். பாருங்கள், இப்போ மாவு வந்து நல்லா பொங்கிருச்சு. இதை வந்து நான் ரெண்டு போர்ஷனாக மாற்றிக்கிறேன். ஒன்று வந்து குழி பணியாரத்துக்கு, இன்னொன்று வந்து கார பணியாரத்துக்கு. ஒரே மாவில் வந்து ரெண்டு பணியாரமும் செய்யலாம். உங்களுக்கு மாவு மிச்சம் இருந்தால் கூட நீங்கள் தோசையாக கூட ஊற்றி சாப்பிடுங்க. இந்த மாவில் தோசை சூப்பராக வரும். பாருங்கள், இப்போ குழி பணியாரம் வந்து செஞ்சுருவோம். இப்போது ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு கிளாஸ் அளவு வந்து நான் வந்து வெல்லம் எடுத்து வச்சுக்கிறேன். வெல்லம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கூடயோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இந்த ஒன் கிளாஸ் அளவு வந்து கரெக்டான அளவாக இருந்துச்சு. அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். வெல்லம் வந்து நல்லா கொதிக்கட்டும்.
அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய் நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து ஃபில்டரை வச்சு நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஃபில்டர் பண்ணி ஊற்றிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மாவு பார்த்தீங்கன்னா தோசை பக்குவத்துக்கு இருக்கணும். பாருங்கள், மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு இனிப்பு பணியாரத்துக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குன்னு. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் கார பணியாரத்துக்கு ரெடி பண்ணிடுறோம். கார பணியாரத்துக்கு ஒரு கடாயில் கடுகு உளுந்தப்பருப்பு போட்டு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். கடுகு உளுந்தப்பருப்பு கடலப்பருப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் நறுக்கி வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம வந்து பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். தேவையான கருவேப்பிலை பச்சை மிளகா சேர்த்து நல்லா வந்து நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய மாவில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மாவில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். உப்பு அளவையும் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய மாவில் வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது கார பணியாரத்துக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கக்கூடிய கொத்தமல்லியையும் நான் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், கார பணியாரத்துக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது மாவு வந்து ரெடியாக இருக்குது. இனிப்பு பணியாரத்துக்கும் குழி பணியாரத்துக்கும் ரெண்டுக்குமே வந்து மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் பணியார சட்டி வச்சுக்கிறேன். பணியார சட்டி வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போது இந்த இடத்துல நான் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட நெய் இல்லை அப்படின்னா இந்த எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இனிப்பு இனிப்பு பணியாரத்துக்கு இனிப்பு பணியார மாவு வந்து நான் ஊற்றிக்கிறேன். அதாவது மாவு ஊற்றும் போது அரைக்குழி மட்டும் ஊற்றுங்க, ஏன்னா மாவு கொஞ்சம் பொங்கி வரும். பாருங்கள், நான் எல்லாமே நான் ஊற்றிட்டேன். இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒரு சைடு வந்து நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து அடுத்த சைடு வந்து திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், எடுக்கிறதுக்கே எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. மாவு வந்து கல்லில் ஒட்டவே இல்லை, அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்திருக்கு. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது, நல்லா குண்டு குண்டுன்னு. நான் எல்லா மாவையும் திருப்பி போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ பணியாரம் வந்து நல்லா வெந்துருச்சு.
இப்போ நான் இதை வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ சுவையான இனிப்பு குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் நான் கார பணியாரத்தை ரெடி பண்ணிக்கிறேன். கார பணியாரத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய மாவை வந்து நான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி தான் நெய்யோ அல்லது எண்ணெயோ தடவிட்டு நம்ம கார பணியாரத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுத்த சைடு வந்து நல்லா திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்குன்னு, எந்த அளவுக்கு நல்லா வந்து எடுக்க வருதுன்னு. பார்க்கறதுக்கு நல்லா குண்டு குண்டுன்னு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கணும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில். பாருங்கள் ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையுமே நான் வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிடுறேன். பாருங்கள் சுவையான காரப்பணியாரமும் குழி பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.